ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. ஆடி வாரேன் ஐயப்பா, ஓடி வாரேன் ஐயப்பா, இருமுடிய தூக்கிக்கிட்டு பார்க்க வாரேன் ஐயப்பா. பதினெட்டாம் படி ஏறி பார்க்க வாரேன் ஐயப்பா, பந்தள ராஜாவே காட்சி தரணும் ஐயப்பா. ஆடி வாரேன் ஐயப்பா, ஓடி வாரேன் ஐயப்பா, இருமுடிய தூக்கிக்கிட்டு பார்க்க வாரேன் ஐயப்பா. பதினெட்டாம் படி ஏறி பார்க்க வாரேன் ஐயப்பா, பந்தள ராஜாவே காட்சி தரணும் ஐயப்பா. எருமேலி பேட்டை துள்ளி நடப்பாதே வரேன்ப்பா, கல்லு முள்ளு குண்டு குழி மெத்தையாக்கணும் ஐயப்பா. குருசாமி துணை கொண்டு நடப்பாதே வரேன்ப்பா, எங்களுக்கு அருமையா காட்சி தரணும் ஐயப்பா. குருவின் குருவே சபரிமலை ஐயப்பா, எங்களையும் கொஞ்சம் நீயும் பரப்பா. ஹரிஹர புத்திரனே பந்தளத்து ராஜாவே, உனைக்கான நானும் ஓடோடி வரப்பா. ஆடி வாரேன் ஐயப்பா, ஓடி வாரேன் ஐயப்பா, இருமுடிய தூக்கிக்கிட்டு பார்க்க வாரேன் ஐயப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு சொல்லி வாரேன் ஐயப்பா, ஐயப்பா மார்க கூட்டி கொண்டு பார்க்க வாரேன் ஐயப்பா. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து விரதம் இருந்து வாரேன்ப்பா, சிவன்மால் திருமணே உன் தரிசனம் கொடுப்பா. இருமுடி தாங்கி எருமலிப்பேட்டை துள்ளி வாரேன் ஐயப்பா, சபரிமலை வாசனே அருளை தரப்பா. ஆடி வாரேன் ஐயப்பா, ஓடி வாரேன் ஐயப்பா, இருமுடிய தூக்கிக்கிட்டு பார்க்க வாரேன் ஐயப்பா. பதினெட்டாம் படி ஏறி பார்க்க வாரேன் ஐயப்பா, பந்தள ராஜாவே காட்சி தரணும் ஐயப்பா. அழுதமலை ஏறி கல்லிடங்குன்று வந்து சபரிமலை வரேப்பா, ஹரிகரன் மகனே எங்களுக்கு காட்சி கொடுப்பா. கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் சொல்லி வாரேன் ஐயப்பா, வீரமணி அண்டா எங்களுக்கு தரிசனம் கொடுப்பா. பம்பையில நீராடி கணபதியை வேண்டி வாரேன் ஐயப்பா, நெய்யபிஷேகனே காட்சி கொடுப்பா. நீலிமலை ஏறி சபரிமலை வாரேப்பா, கண்கண்ட தெய்வமே எங்களை பாரப்பா. ஆடி வாரேன் ஐயப்பா, ஓடி வரேன் ஐயப்பா, இருமுடிய தூக்கிக்கிட்டு பார்க்க வாரேன் ஐயப்பா. பதினெட்டாம் படி ஏறி பார்க்க வாரேன் ஐயப்பா, பந்தள ராஜாவே காட்சி தரணும் ஐயப்பா. சபரிமலை வந்து சரங்குத்தி வரோம்ப்பா, சபரிக்கு செய்தவனே எங்களுக்கு அருள் கொடுப்பா. பதினெட்டாம் படி ஏறி உன்னை காண வரப்பா, ஐயப்ப தெய்வமே தரிசனம் கொடுப்பா. சபரியின் உச்சியில் ஜோதியோடைய இருப்பவரே எங்களையும் பாரப்பா, அருளை கொடுப்பா. ஆடி வாரான் ஐயப்பா, ஓடி வாரான் ஐயப்பா, இருமுடிய தூக்கிக்கிட்டு பார்க்க வாரான் ஐயப்பா. பதினெட்டாம் படி ஏறி பார்க்க வாரான் ஐயப்பா, பந்தள ராஜாவே காட்சி தரணும் ஐயப்பா. பந்தள ராஜாவே காட்சி தரணும் ஐயப்பா. சபரிமலை ஐயப்பா எங்களுக்கு அருளப்பா, சபரிமலை ஐயப்பா எங்களுக்கு அருள் தாப்பா, சபரிமலை ஐயப்பா எங்களுக்கு அருள் தாப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. D T G S N G Govindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த பாடலை அமுச்சு விட்டு அவங்களே பார்க்க வைங்க. எல்லாமே சுயமாக எழுதுனது. ஐயப்பனுடைய இது தீவிர பக்தனாக இருக்கிறதுனால ஐயப்பன் சிந்தனையிலே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஐயப்பனுக்கு துளசி நீர், பால் வச்சு உணவு எல்லாம் கொடுத்து படைச்சிட்டு தான் இருக்கோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம காலையில் நைட்டு நூற்றி எட்டு சரணம் சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்பப்போ நம்ம ஐயப்பனுக்கு சுயப்பாடல் எழுதி படிச்சுட்டு தான் இருக்கோம். அதுலேயும் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டுலாம் இருக்கோம். அதனால் வந்து நம்ம அதிதீவிர பக்தன்னு சொல்லிக்கிறதுல நான் பெருமைப்படுறேன்.